வணக்கம். கிருஷ்ணர் பாடல். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழை பாடுங்களே. வன்றாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனை புகழ்தனை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எந்தன் புருஷோத்தமன் புகழை பாடுங்களே. பன்னீர் மழை பெய்யும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் பொய்யழகை பாடுங்களே. பன்னீர் மழை பெய்யும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் பொய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் செய்தி புகழை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழை பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கோடி மதுரையை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கோடி மதுரையை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கன் பள்ளியை கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எந்தன் புருஷோத்தமன் புகழை பாடுங்களே. பாஞ்சாலி புகழ்காக தன்னை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ்காக தன்னை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். நாம் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், அந்த படிப்பதற்கு சீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, அந்த புருஷோத்தமன் புகழை பாடுங்களே. நன்றி, வணக்கம்.